கொடுக்கின்ற அந்த எளிய மனிதர், அவர் மீது சமூகத்துக்கு அக்கறை இருக்குமே தவிர 20 அடி உயரத்துக்கு ஒரு காம்பவுண்ட் வால் கட்டிக்கிட்டு கதவை கூட திறக்காமல் இருக்கின்ற மனிதர்களை யாரும் கொண்டாட போவதில்லை. அதனால் சர்வ வல்லமை யாருக்கு கிடைக்கும் என்றால் கஞ்சியை பகிர்ந்து கொடுக்கின்ற அந்த எளியவருக்கு கிடைக்கும். அதுதான் கடவுள் நிலை. மற்றவர்களை பற்றி அக்கறைப்படுகின்ற நிலைதான் கடவுள் நிலை என்று மிக தெளிவாக, மிக எளிமையாக, அதே சமயம் மிக வலிமையாக நமக்கு கண்களை திறக்கிறார் நம்முடைய வள்ளல் பெருமான் என்றால், அவர் கண்டுபிடித்த அந்த ரகசியத்தை தான் அந்த வடலூரில் இருக்கின்ற ஞான சபையாக நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். காலம் உள்ளளவும் அந்த வடலூர் ஞான சபை நிச்சயமாக உயிர்ப்போடு இருக்கும். வருகின்ற மக்கள் அத்தனை பேருக்கும் அது காருண்யத்தை அள்ளி கொடுக்கும், அவர்களுடைய வயிற்று பசியை போக்கும். அதை தவிர அன்பு ஒன்றுதான் கடவுள் உருவம், அன்பு ஒன்றுதான் கடவுள் அடையாளம், அன்பு ஒன்றுதான் கடவுளின் சிலை உருவம், அன்பு ஒன்றுதான் கடவுளின் பொன் உருவம் என்பதை இந்த பூமிக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதை சொல்லுகின்ற ஒரு பத்தியை நாம் பார்த்தோம். நிச்சயமா இந்த நொடியிலிருந்து ஆரம்பிக்கலாம். பிரம்மனுடைய ஆயுசு, விஷ்ணுவோட ஆயுசு, ருத்ரனோட ஆயுசு, அதை தவிர பிரம்ம ஞானத்தால் ஸ்வர்ண தேகம் பெறுகின்ற வழியை வள்ளல் பெருமான் சொல்லி கொடுத்து விட்டார். கஷ்டமா செய்யறது? செய்வது கஷ்டமே இல்லை, செய்வது சுலபம். அன்பை கொடுப்பதற்கு நாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மனசை மலர்த்தி விட்டால் போதும், அன்பு அங்கே பெருக்கெடுத்து ஓடும். மலர்த்துவோம், அதன் மூலமாக நாமும் மலருவோம். அருட்பெரும் சோதி, அருட்பெரும் சோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் சோதி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. இனிய காலை வணக்கம். ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் யூடியூப் சேனல் அன்போடு காலை வணக்கத்தை தெரிவித்து இந்த அற்புதமான வள்ளல் பெருமானாருடைய மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். இந்த உடம்பை ஒளி உடம்பாக, சொர்ண தேகமாக, பிரகாசமான உடம்பாக ஆக்குவதற்கு அற்புதமான வழியை வள்ளல் பெருமானார் நமக்கு காட்டியிருக்கின்றார். அனைவரும் இதை பயன்படுத்தி கொண்டு எமக்கு ஒரு ஷேர் செய்து, லைக் செய்து, கமாண்ட் செய்து, சப்ரேட் செய்து நல்ல ஆதரவு தாருங்கள். ஸ்ரீலஸ்ரீ சித்தனருள் JK Arumugam அன்பு வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.